பிரதமர் மோடியின் பதவியேற்பு விழாவை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி புறக்கணித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. அது தொடர்பான அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். பிரதமர் மோடியின் பதவியேற்பு விழாவை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி புறக்கணித்திருக்கிறார். அது தொடர்பான அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக இன்று இரவு இரவு ஏழு பதினைந்து மணி அளவில் பதவியேற்க இருக்கிறார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைக்க இருக்கிறார். இந்த நிலையில் பல்வேறு மாநில முதலமைச்சர்கள், முக்கிய தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள நிலையில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பிரதமர் மோடியின் பதவியேற்பு விழாவை புறக்கணித்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை தற்போது பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சித்தார்த். வணக்கம் சித்தார்த். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பிரதமர் நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழாவை புறக்கணித்திருக்கிறார். என்ன காரணத்திற்காக அவர் புறக்கணித்திருக்கிறார்? ஏற்கனவே கூட்டணி கட்சியில் இருந்தவர் தான் புறக்கணிப்பதற்கான காரணம் என தகவல்கள் விரிவாக பதிவு செய்யுங்கள்.
புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் முதலமைச்சராக ரங்கசாமி இருந்து வருகிறார். தொடர்ந்து பாஜக அரசு நிர்வாக ரீதியாக தனக்கு தொல்லை கொடுப்பதாக அவ்வப்போது ரங்கசாமி பாஜக மீதும் குற்றம் சாட்டினார். மேலும் ரங்கசாமியின் ஆதரவு இல்லாமல் தன்னிச்சையாக நியமன எம்எல்ஏக்கள் நியமனம், மாநில அரசின் பரிந்துரை இல்லாமல் ராஜ்யசபா எம்பி பதவியை பாஜக நிரப்பிக் கொண்டது என பாஜக அடாவடியாக நடந்து கொண்ட போதிலும் ரங்கசாமி மௌனம் காத்தே வந்தார். மேலும் துணைநிலை ஆளுநர் தன்னிச்சையாக செயல்பட்ட அதிகாரிகளுக்கு ராஜ்யம் ஆகிய குறித்து மத்திய பாஜக கண்டு கொள்ளவில்லை. இதனால் மத்தியில் ஆளும் பாஜக ஆட்சி மீது ரங்கசாமி அதிருப்தியில் இருந்து வந்தார். இருப்பினும் யூனியன் பிரதேசம் என்பதால் மத்திய அரசினை பகைத்துக் கொள்ள விரும்ப விரும்பாமல் ஐந்து ஆண்டு காலம் இணக்கமாக இருந்துவிட்டு செல்லலாம் என்ற எண்ணத்தில் இருந்து வருகிறார். இது போன்ற சூழலில் பாராளுமன்ற தேர்தலில் பாஜக போட்டியிடும் விருப்பத்தை ரங்கசாமி ரங்கசாமியிடம் தெரிவித்தது. இதற்கு இதற்கு சம்மதித்த ரங்கசாமி உள்துறை அமைச்சரும் தனது மருமகனுமான நமச்சிவாயத்தை முன்மொழிந்தார். அவருக்கு தீவிர பிரச்சாரத்தையும் மேற்கொண்டார். இது போன்ற சூழலில் கடந்த பாராளுமன்ற நடந்து முடிந்த இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவில் ரங்கசாமிக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஏனால் யாரும் எதிர்பாராத வகையில் இந்தியா கூட்டணி வேட்பாளர் வைத்திலிங்கம், அதாவது காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தேர்தலில் வெற்றி பெற்றார். அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் தோல்வியும் அடைந்தார். மேலும் வந்து பார்த்தோம் என்றால் மத்தியில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கிறது. இதில் வந்து இருநூத்தி நாற்பது பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கூட்டணி கட்சியினருடன் இந்த ஆட்சியானது அமைகிறது. இதில் வந்து மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்களை பிரதமராக பதவி பதவியேற்க உள்ளார். இந்த நிலையில் இன்று மாலை இந்த பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு பாஜக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்ட கூட்டணி கட்சியினர் இந்த விழாவில் பங்கேற்க உள்ளனர். குறிப்பாக புதுச்சேரியை சேர்ந்த புதுச்சேரி சபாநாயகர், புதுச்சேரி சேர்ந்த பாஜக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முக்கிய நிர்வாகிகள், ராஜ்யசபா எம்பி ஆகியோரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக டெல்லியில் முகாமிட்டுள்ளனர். இந்த நிலையில் புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியினர், அதாவது என்ஆர் காங்கிரஸ் கட்சி முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் யாருமே இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை. முன்னதாகவே முதலமைச்சருக்கு விமானத்திற்கு டிக்கெட் போடப்பட்டிருந்த நிலையிலும் அவர் இந்த நிகழ்ச்சிக்கு செல்லவில்லை என்று தற்போது ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் வந்து இந்த அதிருப்தி காரணம், இந்த பாஜகவின் அதிருப்தி காரணமாக கூட அவர் செல்லாமல் இருக்கலாம் என்றும் தெரிகிறது. அல்லது பாஜக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்ததால் அவர் இந்த நிகழ்ச்சி புறக்கணிக்கலாம், அது சந்தி பிரதமரை சந்திப்பதற்கு அவருக்கு விருப்பம் இல்லாமல் விருப்பம் இல்லாமல் இப்ப செல்லாமல் இருக்கலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. எது இருப்பினும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் என்ஆர் காங்கிரசார் யாருமே பிரதமர் மோடி பங்கே பதவியேற்கும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை என்பது தற்போது பங்கேற்காமல் புறக்கணித்துள்ளது தற்போது என்கிற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது.
புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி பிரதமர் நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழாவை புறக்கணித்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சித்தார்த்.